தமிழ்நாடு அரசியல் வரலாறு சங்ககாலம் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஒரு மிக நீண்ட நெடிய வரலாற்றுக்கு சொந்தமானதான் நம் தமிழ்நாடு அரசியல் வரலாறு. அந்த வகையில பறந்து விரிந்த இந்த பாரத கண்டத்துல மக்களாட்சி தொடங்குறதுக்கு ஒரு வேரூன்றப்பட்ட இடம் தமிழ் தேசியம் தான் அப்படிங்கிறது மிகையாகாது. அது நம்மளுடைய பெருமையும் கூட. பொது வருடம் 10ஆம் நூற்றாண்டுல முதலாம் பராந்தக சோழனுடைய உத்தரமேரூர் கல்வெட்டுல கூட இந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா அதுதான் குடை ஓலை முறை. சரி, குடை ஓலை முறை அப்படின்னா என்ன? அந்த காலத்துல நம் முன்னோர்கள் கிராம நிர்வாக சபையை உருவாக்குறதுக்காக குற்ற பின்னணி இல்லாத வேட்பாளர்களை தேர்வு செஞ்சு அவங்களோட பேர்களை பனை ஓலையில எழுதி ஒரு மண்பாண்டத்துக்குள்ள போட்டு அதை நல்லா குலுக்கி அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு சிறுவனை வச்சு அந்த சீட்டை எடுக்க சொல்றாங்க. எடுக்க சொல்லப்பட்டு அந்த ஓலையில வர்ற அந்த நபர் அடுத்த சில ஆண்டுகளுக்கு அந்த கிராம சபையில இடம்பெறாரு. இதுதான் குடை ஓலை முறை. இது எப்படின்னா, ஒரு கிராமத்துல ஒரு பஞ்சாயத்து தலைவர் வாக்குப்பெட்டி வாக்குச்சீட்டு மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்டு அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மக்கள் சேவைக்காக ஆட்சியில் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி. ஓகே மக்களே, தமிழ்நாடு அரசியல் வரலாறு இப்படிதான் தொடங்குச்சு. இதனோட தொடர்ச்சியா அடுத்தடுத்த வீடியோல தமிழ்நாடு அரசியல் வரலாற்றை பற்றி முழுமையாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். அதுக்காக நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.